வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? ராசி மண்டலத்துல மூணாவது ராசியான நீங்க எப்பவுமே ரொம்ப புத்திசாலித்தனமாவும் அதே சமயம் ரெண்டு விதமான மனநிலையோடும் எதையும் அணுகிறவங்க. உங்களோட பேச்சு திறமை தான் உங்களுக்கே தெரியாத உங்களோட மிகப்பெரிய பலம். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, கிரகங்களோட நகர்வு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு ஒரு நண்பனா உங்ககிட்ட விரிவா பேச போறேன். இந்த ஆடியோவை முழுசா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கான சில முக்கியமான ரகசியங்கள் புரியும். பொதுவா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு தெளிவு பிறக்க போற மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில மாசங்களா உங்க மனசுல ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம், அடுத்தது என்ன செய்ய போறோங்கிற ஒரு பயம் இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாசம் அந்த பயம்லாம் விலகி ஒரு தெளிவான பாதை உங்களுக்கு தெரியும். உங்க ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையை கொடுக்க போறாரு. அதனால எந்த ஒரு காரியத்தையும் நீங்க ரொம்ப திட்டமிட்டு செய்வீங்க. முதல்ல உங்க வேலையையும் கெரியரையும் பத்தி பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்க நீங்க ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சா அதுல முழுசா இறங்கிடுவீங்க. இந்த மாசம் உங்களுக்கு வேலையில புதிய பொறுப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் உங்களை ஒரு ஓரமா வச்சிருந்தவங்க கூட இப்போ உங்களோட ஆலோசனை கேட்க ஆரம்பிப்பாங்க. ஐடி துறை, எழுத்துத்துறை, பேச்சுத்துறை அல்லது மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். உங்க பேச்சாலேயே நீங்க பெரிய பெரிய டீல்கள்லாம் முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு வேலை நிமித்தமா போறதுக்கான வாய்ப்புகள் கதவு தட்டும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கோங்க, ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் கையில எடுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு வேலையை செஞ்சா எதையுமே சரியா முடிக்க முடியாம போகலாம். அதனால நிதானம் ரொம்ப முக்கியம். சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் சேருவாங்க. அவங்க மூலியமா முதலீடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பணப்புழக்கம் பத்தி பேசலாம். இந்த மாசம் உங்க கைக்கு வர பணத்தை விட நீங்க செலவு பண்ற பணத்தோட அளவு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். குறிப்பா புதுசா போன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் மேல உங்க ஆர்வம் திரும்பும். இதனால சின்னதா பணத்தட்டுப்பாடு வரலாம். அதனால எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. அதே சமயம் பழைய கடன்கள் ஏதாச்சும் இருந்தா அதை திருப்பி தரதுக்கான வழிவகைகள் பிறக்கும். ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றவங்க மட்டும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். யாரோ சொன்னாங்கன்னு பெரிய தொகையை போட்டுட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. நல்லா விசாரிச்சுட்டு முதலீடு செய்யுங்க. குடும்ப வாழ்க்கையில இந்த மாசம் ஒரு குதூகலம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் மறைஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி பேசுவீங்க. உங்க சகோதர சகோதரிகளோட ஆதரவு உங்களுக்கு பெரிய அளவுல பலமா இருக்கும். அவங்க மூலியமா அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் சில உதவிகளும் கிடைக்கலாம். வீட்டுல இருக்கிற சின்ன பசங்களோட படிப்பை பத்தி கொஞ்சம் கவலைப்படலாம். ஆனா அதுக்கு தகுந்த தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். விருந்தினர்களோட வருகை அதிகமா இருக்கும். அதனால வீடு கலகிட்டும். ஆனா அதே சமயம் வீட்டு பெரியவர்களோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு கால காலத்துல மருந்து மாத்திரைகளை கொடுக்கறது உங்க கடமை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். அதனால கால் வலி அல்லது முதுகு வலி வரலாம். சரியான நேரத்துக்கு தூங்காததுனால கண்கள்ல எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அனாவசியமா ராத்திரி நேரத்துல போன் பாக்குறத தவிர்த்துடுங்க. நல்லா தூங்குங்க.
அதுவே பாதி பிரச்சனையும் சரி பண்ணிடும். அப்புறம் சாப்பாட்டுல காரத்தை குறைச்சிக்கோங்க, ஏன்னா ஜீரண கோளாறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தினமும் ஒரு அரை மணி நேரம் யோகா அல்லது நடைப்பயிற்சி செஞ்சீங்கன்னா இந்த மாசம் முழுசும் நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. மாணவ நண்பர்களுக்கு இந்த மாசம் புதன் பகவானோட அருள் ரொம்பவே அதிகமா இருக்கு. உங்க ஞாபக சக்தி கூடும். குறிப்பா கணக்கு பாடம் கஷ்டமா இருந்தவங்களுக்கு இப்போ அது ரொம்ப சுலபமா புரிய ஆரம்பிக்கும். போட்டித் தேர்வுகள் எழுத போறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களோட நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும். ஆனா தப்பான பழக்கங்கள் இருக்கிற நண்பர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. அது உங்க கவனத்தை சிதறடிக்காம பாதுகாக்கும். இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் சிறப்பாகவே நான் ஒரு சின்ன ஆலோசனையை சொல்றேன். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. அதே மாதிரி முடிஞ்சா ஒரு பச்சை நிற துணியை ஏழைங்களுக்கு தானமா கொடுங்க. பச்சை நிறம் உங்களுக்கு ரொம்ப ராசியானது. அதனால முக்கியமான வேலைகளுக்கு போகும்போது ஒரு பச்சை நிற கைக்குட்டை வச்சுக்கோங்க. உங்களோட தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஜம்முன்னு நடந்து முடியும். மொத்தத்துல இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்கு ஒரு முன்னேற்றமான மாசம்தான். உங்களோட தன்னம்பிக்கையும் உழைப்பும் இந்த மாசம் உங்களை ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். யாரையும் குறை சொல்லாம உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா வெற்றி உங்களை தேடி வரும். நம்பிக்கையோட செயல்படுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி.